எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோடய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம ராசி டிப்ஸ் சேனலில் பார்த்திங்கன்னா முட்டை அவிச்ச முட்டை வச்சு ஒரு சூப்பரான மசாலா செய்ய போகிறோம். இதை வந்து நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம். வெறுமனே சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் பார்த்திங்கன்னா முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அவிச்ச முட்டையை தோலெல்லாம் உரிச்சிட்டு வச்சுக்கலாம். இதுக்காக பார்த்திங்கன்னா புளியை வந்து கொஞ்சம் கரைச்சிட்டு வச்சுருக்கோம். அதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. பூண்டு வந்து கொஞ்சமாக நைஸாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக மட்டும் ஆயில் சேர்த்துட்டு ஆனியனை ஃப்ரை பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு சில்லி எடுத்து அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க அந்த பூண்டையும் எடுத்து நல்லா இந்த மாதிரி கருகாத அளவுக்கு வதக்கிட்டு அதையும் வந்து ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறுத்து வச்ச வெங்காயம், வறுத்து வச்ச மிளகாய் ரெண்டையும் நல்லா பிசைஞ்சு கொடுத்து இந்த மாதிரி வச்சுருங்க. மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அவிச்சு வச்ச முட்டையை கட் பண்ணிடுங்க. சென்டராக கட் பண்ணிக்கிட்டு இப்படி இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த செவந்த வெங்காயம், அடுத்ததாக அந்த பூண்டு எண்ணெய், அந்த எண்ணெயோடு தான் நம்ம எடுத்திருக்கோம், அதோடு எடுத்துக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா புளி தண்ணி, உப்பு போட்டிருக்கோம். கடைசியாக மல்லித்தழை வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பரான முட்டை பேஜோ ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.